டேய் புரோக்கர், தம்பி வேலை விஷயம் என்னாச்சுன்னு கேட்டு வந்துடுறேன். குட் மார்னிங் தாதா. ஹரி சார் வந்துட்டாரா?
குட் மார்னிங் சார். வர டைம் தான் பைட்டோ. ஆ, பேப்பர்ஸ்லாம் கொண்டு வந்தீங்களா? வீசா இன்னும் கொஞ்ச நாள்லேயே வந்துடும். எக்ஸ்ட்ரா ஒரு அஞ்சாயிரம் ரூபா ஆயிடுச்சு.
வா.
ஆ
ஆ சிவா, உன் தம்பிக்கு லண்டனில் வேலை செட் ஆயிடுச்சு.
sir.
அடுத்த மாதமே கிளம்ப வேண்டியிருக்கும்.
Okay sir, okay sir.
ம் உட்காரு. ம் இந்த போஸ்ட்டுக்கு எவ்வளோ பேர் அடிச்சுக்கிட்டாங்க தெரியுமா?
Thank you sir, thank you.
ah கிளம்பிடாதே இரு.
Ah
லண்டன்லேருந்து கன்ஃபர்மேஷன் லெட்டர் ஃபேக்ஸில் வரும், வாங்கிட்டு போயிரு.
ah okay sir.
ஏய் சந்திரியா வெளியே நிற்கிறாரு, உள்ளே வர சொல்ல.
ஆ
நம்மால் காரு.
ஏய் ஏய்
दस रुपया दो.
ஏய்,
ஏய் ஹாய்.
என்ன பண்ற?
ஓ ஹலோ ஸ்டூடெண்ட், உங்க ஹியரிங் எய்ட சரியா மாட்டுங்க, பின்னாடி ஹார்ன் அடிச்சு கொல்றானுங்க. அப்பா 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 அப்பா, இந்த வயசுல டிரைவிங் வேற கத்துக்கணுமா?
ஏய், யார்கிட்ட பேசுறேன்னு நினைச்சிட்டு இருக்க?
ஏய் அரே, நான் ஒரு ஸ்டூடெண்டா ஹெல்ப் பண்றேன், அவ்வளவுதான்.
ஸ்டூடெண்டா? சந்துரு, இது யாருன்னு உனக்கு தெரிஞ்சா?
ஏய் wait wait, before I forget, this is for you. ஏய் என்ன தூக்கி போட்ட? உன் ட்ரெஸ்ஸுக்கு மேட்ச் ஆகலையா? ரொம்ப அநியாயம் பண்ற ஸ்ரீலா. ஒரு ஃபோன் அடிச்சா எடுக்கிறது இல்ல, ஒரு எஸ்எம்எஸ் பண்ணா ரெஸ்பாண்ட் பண்றது இல்ல. ஏய் என்ன அவர் ஏன் பாக்குற? ஹலோ ஓல்டு பாய், உங்ககிட்ட சொன்னேனா இல்லையா, நேரா பார்த்து ஓட்டுங்க வண்டியை, சும்மா டீச்சரே லுக் விட்டுக்கிட்டு. உங்க அழகான டீச்சரோட கொஞ்ச நேரம் கடலை போட்டுக்கிறேன், அது வரைக்கும் நான் உங்க ஸ்பீக்கரை கொஞ்சம் ஆஃப் பண்ணி.
சந்துரு, நீ என்ன பண்ற?
ஏய் கூல் சில். எனக்கெல்லாம் இந்த மாதிரி அழகான டீச்சர் கிடைச்சா நான்லாம் ஃப்ளைட்டே ஓட்டுவேன் தெரியுமா? ஓ பின்னாடி வரியா? Come come come, வா வா வா.
Get out.
ஏய் எங்க?
Just get out.
ஏய் வெளியே கூப்பிடுற?
Stop embarrassing me.
What?
Get lost.
ஏய்
Go.
என்னாச்சு? ஐயோ இதையாச்சும் வாங்கிக்கோ.
ச்சே.
ஏய் hello old boy, take care man. உங்களோட கிராஜுவேஷன் செரமனி அன்னைக்கு கூப்பிடுங்க. மாஸ்டர் இன் மும்பை டிரைவிங் கண்டிப்பா கூப்பிடணும். ஓகே ஹலோ ஹலோ, என்ன கூப்பிடு.
சாரிப்பா,
Who is that idiot?
அந்த ஷூட் அவுட்ல மீட் பண்ணேன்னு சொன்னேன்ல, அவன்தான் இவன்.
ஓ, அவன் தானா இவன்? உன்னை எதனா தொந்தரவு பண்றானா?
இல்லப்பா, யூஷுவல் ஜொல்லு பார்ட்டி.
ம், உன் மேல ரொம்ப கிறுக்கா இருப்பான் போல இருக்க.
அவன் மொத்தத்திலே ஒரு கிறுக்கன் தான்.
He looks like one. கிறுக்க.
Damn. Shit, it's bad.
It's really bad.
நீயா? ச்சே. You scared me, யார்.
ஏங்க, இது ஒரு மியூசியம்ல வச்சுட்டு ஒரு புது வண்டி வாங்கிட வேண்டியதானே? பாவம், இவ்வளவு நாள் இந்த வண்டி இந்த வெயிட்டை வச்சு இழுத்ததே பெரிய விஷயம்.
ம்?
இனிய டேட்டுக்கு நேரம் அது சந்திரனுக்கே போயிருக்கணும்.
புரியல.
என்னது புரியலையா? பூமியில இருந்து சந்திரனுக்கு ரெண்டு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரத்தி எண்ணூத்தி பதிமூணு மைல். அதே தான் ஓடோமீட்டரும் காட்டுது. இப்போ நம்ம மூணுல இருக்கோம்.
ம். உன்கிட்ட ஒப்பீனியன் கேட்டனா?
இல்ல, actually I wanted to help you.
இந்த வண்டியில தான் Gemini Ganesan driving கத்துக்கிட்டாரு. கொஞ்சம் அடங்குறியா?
டேய், ஹலோ, டென்ஷன் ஆயிட்டீங்களா? ஜெமினி மாமா இப்போதைக்கு ஸ்டார்ட் ஆகிற மாதிரி தெரியல. எனக்கு காரை பற்றிலாம் ஒன்றும் தெரியாது. ஆனால் ஒரு மெக்கானிக் கூப்பிட்டு அந்த காரை டோ பண்ண தெரியும். வேணா கம் வித் மீ. இது ரொம்ப மோசமான ஏரியா, you know.
hello, நான் மும்பையிலே பிறந்து வளர்ந்த பொண்ணுதான். எனக்கு இந்த ஏரியாலாம் நல்லா தெரியும். இங்க எங்கேயோ ஒரு மெக்கானிக் ஷாப் இருந்ததே. நான் பாத்துக்கிறேன்.
அது நான்
Thanks. Bye.
ஏய் ஏய், என் பைக் இருக்கு, நான் உன்னை ட்ராப் பண்றேன். லிசன், ஏய் பைக். ஏய்
हाँ, पैसा नहीं मांगेगी? हाँ, पॉकेट में खाएगी? हाँ, भीख नहीं मांगेगी? नहीं मांगेगी? हट,
ஹேய், तुम ठीक हो ना? क्या कर रहे हो? हाँ, बच्चों को रोड पे कोई फेंकता है क्या?
वो வேலை பார்த்துட்டு போ.
அறிவு இருக்கா? இவ்ளோ பெரிய ஆளா இருக்கே, ஒரு சின்ன குழந்தைய ரோட்ல தள்ளி விடுற, வண்டி ஏதாவது ஏறி இருந்தா? चलो सब लोग चलो मेरे साथ.
ஓய்
குழந்தைங்களை ஃபோர்ஸ் பண்ணி பிச்சை எடுக்க வைக்கிறேன்னு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்.
ஏய், दो पर जाओ मैडम, வேலையை பாரு போ. सड़क के लफड़े के बीच में गिरना मत। இப்போ உன்ன தள்ளுறேன், जा। எவன் கேக்குறான்னு பாப்போம். டேய் வாங்கடா, தூக்கவனே.
சந்துரு
ஸ்ரீலா, எப்படிமா இருக்க?
அங்கிள் சீக்கிரம் வாங்க, இங்க ஒரு பெரிய ஃபைட் நடக்குது.
எங்க இருந்து பேசுற நீ இப்போ?
ஏய் ஏய், இங்க பாரு, பயங்கரமா ப்ரூஸ் ஆயிருக்கு.
Hey, it's okay. சின்ன ஸ்கிராட்ச் தான்.
உன்கிட்ட கர்ச்சீஃப் இருக்கா?
No, I'm fine.
இங்க சி, இங்க பாரு, டாக்டர் கிட்ட.
Uncle,
யாரு?
Are you okay?
I'm fine.
என்னம்மா ஆச்சு?
ஒன்னும் இல்ல.
சார் யார் எங்கேயோ பார்த்துருக்கேன்.
சந்துரு, my friend. அன்னைக்கு ஷூட் அவுட்ல பாத்தீங்களே.
Ah, hi hi hi, I am Anwar, assistant commissioner of police.
Hello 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 sir.
அது எப்படி நீங்கள் ஸ்ரீலா பிரச்சனையில் இருக்கும்போதெல்லாம் அவளை காப்பாற்றிட்டே இருக்கீங்க? அவள் பின்னாடியே சுற்றிட்டு இருக்கீங்களா?
Sir no சார், ஐயம்பேட்டை அறுவடை நம்பி கலிய பெருமாள் சந்திரசேகர்.
உங்கள் ஃபுல் பேர் என்ன? போலீஸ்னாலே பொய் பேர் தானா?
இல்லை சார்.
சந்திரன் ஷார்ட் ஃபார்ம்லேயே எழுதுறேன். பொண்ணு கல்யாணம் பத்திரிகை கொடுக்க போயிட்டு இருந்தோம். அப்போ தான் ஸ்ரீலா ஃபோன் பண்ணான். ஏமா கல்யாணத்துக்கு மாப்பிள்ளையா கண்டிப்பாக கூட்டு வந்துடணும்.
ஆ,
சார்
மாப்பிள்ளையா?
வரட்டா?
கண்டிப்பா வந்துடுறோம் சார், கண்டிப்பா வந்துடுறோம்.
அங்கிள்.
மாப்பிள்ள மாப்பிள்ள, ஹேய், புது மாப்பிள்ளைக்கு ராப்பா பரி புது யோகமடா.
ம்
Good morning sir. மச்சான் எல்லாம் ஃபாரின் கேர்ள்ஸ்லா. டேய் டேய் டேய், போலீஸ்காரன் டேய், கல்யாணம் டேய் என்னடா சம்பந்தம்? டேய் நான் சொல்றேன் டேய். Hey old boy, what's up my friend? எங்க எங்க டிரைவிங் கிளாஸஸ்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? அந்த கிளட்ச் புடிச்சு விடுறதுல தான், மத்தபடி சீக்கிரம் லைசென்ஸ் கிடைச்சிரும். ஹாய், ஆ உங்களோட அழகான டீச்சரை நான் கொஞ்சம் ஹையர் பண்ணிக்கலாமா? ஸ்ரீ பேபி கம்.
சந்துரு, இது என் அப்பா.
ஹாய்
அப்பா, சந்துரு.
அப்பா. ஹாய் அப்பா. ஹாய் அப்பா. ஐயோ போலீஸ்கார பொண்டாட்டி. Hello aunty. Bye aunty. ஐயோ கூப்பிட்டு வச்சு கும்பிட போறானுங்களே. Auto.
I my channel owner.
என்னடா அந்த ஓல்டு பாய் ஸ்ரீலாவோட அப்பாடா?
அப்பனா? அப்போ அந்த கிழவனுக்கு பொண்ணு கொடுத்தா மாதிரி தான்.
ஓகேப்பா, டைம் is up. இப்படி மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டது போதும்பா. ஏதாவது பேசுங்கப்பா.
நான் ஒன்றும் சொல்லலையே.
இப்போ ஒன்னும் நடக்கல, நீங்க அப்செட் ஆற அளவுக்கு. அம்மா இல்லாத குறை ஒரு நொடி கூட தெரியாம வளர்த்தீங்க. எனக்கு எல்லா சுதந்திரமும் கொடுத்துருக்கீங்க. இது வரைக்கும் நான் மிஸ்யூஸ் பண்ணிருக்கேனா? இனியும் பண்ண மாட்டேன். ஓகே? ஆனா உங்க பொண்ணு மேல கொஞ்சம் நம்பிக்கை வைங்கப்பா. உங்க பேரை கெடுக்கிற மாதிரி அவ ஒண்ணும் பண்ண மாட்டா. I promise.
ஏய் அம்மாடி, உன்கிட்ட கோவப்படுற மாதிரி நடிக்க கூட முடியாது போல இருக்கு. சரியான ஆள் நீ. ஸ்ரீ, நீ என்னதான் சொல்லு, is a clown.
Happy birthday, Sri.
Hey,
That's for you.
Hey, thanks.
this for me. அப்புறம் எப்படி இருக்கா எங்க அக்கா?
ம்
சுகர்லாம் கண்ட்ரோல்ல இருக்கா?
ம் ம்
ஸ்ட்ரிக்டா என்ன கேட்க மாட்டாளே. ஸ்வீட்னா ஒரே பைத்தியம். இந்த பார், ஸ்ரீயும் அப்படிதான்.
ஆமா, எங்க சாப்பிட விட்டீங்க? நம்ம வீடே ஒரு ஆர்மி கேம்ப் தான்.
ஏய் ஏ
ம்?
Oh no no, I'm right, thanks. So இப்போ பாம்பேக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆயிட்டேன். நாளைக்கு சிட்டி பேங்க்ல மார்க்கெட்டிங் ஹெட்டாக ஜாயின் பண்ணுறேன். I didn't want miss Sri's birthday, அதான் ஒரு நாள் முன்னாடியே வந்துட்டேன்.
நீ இங்கேயும் வந்து தங்கலாமே. I have such a big house.
இல்லை அங்கிள், வீட்டுக்கிட்டேயே ஜிம், யோகா டீச்சர்லாம் பார்த்தாச்சு. டயட்டிஷியன் வேறு அங்கேயே தான் இருக்காங்க.
Oh
ஸோ
உன்னோட ஸ்ட்ரிக்ட் டயட்னால தான் ருக்கு உன்னை விட்டு ஓடி போயிட்டா.
ருக்கு டிவோர்ஸ் கேட்டதுக்கு காரணம் என் ஸ்ட்ரிக்ட் டயட்டும் யோகாவுமா தெரியாம போச்சு. எனிவே, அவ ஒரு சைக்கோ. வெல், நாளைக்கு பர்த்டே பிளான்ஸ் என்ன? ஈவினிங் ஃப்ரீயாக இருந்தால் டின்னருக்கு போகலாமே. அங்கிள், நீங்களும் வரணும்.
no no no, not me. You kids go.
ம், போலாமே.
ம்
I'll have a Gangyo Lang flow, no cheese, no butter, very less salt.
ஒரு நாள் சாப்பிட்டா சாக மாட்டேன் ராம். அவர் என்னெல்லாம் வேணானாரோ அதெல்லாம் டபுளா போட்டு கொண்டு வாங்க.
Thank you. Uh, uh, what's happening?
Hey,
Happy birthday to you. Happy birthday to you.
how sweet, so cool. Oh, hey hey, நீ
Happy birthday.
எங்க என்ன?
Sri, நீ சொன்ன மாதிரி கரெக்ட் டைம்ல வந்துட்டமா?
ஆ, நான் நான் எப்போ சொ Is it you?
Did you?
ஏய்
Thank you.
Ram, இது என் friend Chandru.
Hey, what's up man?
Chandru, this is my cousin Ram.
Cousin, wow, மச்சி. ஹாய் ஹாய் மச்சி, how are you?
Uh, hi.
நல்லா இருக்கீங்களா?
Uh, uh, why, why don't you join us?
Oh,
என்ன சாப்பிட்றீங்க? ம்?
தெரியல மச்சி, ஒரு குவார்டர் சொல்ல.
ம்,
What you guys having?
I'm having a Gangyo Lang flow without cheese, without butter, just the very basic.
அதெல்லாம் வேலைக்கு ஆகாதுங்க. அதெல்லாம் நாற்பது வயசுக்கு மேல டாக்டர் சொன்னதுக்கு அப்புறம் பாத்துக்கலாம். ஏய், நீ இந்த மாதிரி மொக்க ஃபுட்லாம் சாப்பிடல? Thank God. இல்லாட்டி ஒண்ணு விட்டுட்டு தோ இன்னொரு குண்டு பொண்ணு லவ் பண்ணலாம்னு யோசிச்சேன். ஒரு second.
Oh, hey, oh, God damn it.
Oh my God, I'm so sorry.
Oh my God, I'm so sorry.
no, no, it's, Uh, quite all right.
God, I'm so sorry.
no, I'll just be back.
It's okay. No problem. Take your time. No problem.
Hey, வேணும்னு தானே பண்ண?
ஆமா. ஏய், இல்ல. ஐ மீன், நீ தான் கண்ட இடத்துல அடிக்கிற.
பண்ணாத. மானத்தை எதுக்கு வாங்குற? போ இங்க இருந்து. நவ்.
ஏய், என்ன அவர் தான் இருந்து சாப்பிடலாம் போலாம்னு சொல்றார்ல. வெயிட், நான் பொறுமையா போறேனே.
அப்பா கிட்ட வத்தி வைப்பான். Just go Chandru, go.
Okay, bye.
Hi everybody.
Hi, birthday girl. Happy birthday.
Hi.
Hi, I'm Imran.
My husband. He's with B B C.
Oh, right, right, you're the one. <laughs>
Hi. Happy birthday.
Sorry, I
Oh, டின்னர்லாம் எப்படி இருந்துச்சு?
ஆ, நல்லா இருந்தது அங்கிள். இன்ஃபேக்ட் ஸ்ரீயோடைய ஃப்ரெண்டு கூட வந்திருந்தாரு. Nice guy.
அப்படியா? யாருமா அது? நீங்க ரெண்டு பேர் மட்டும் தான் போனதா நினைச்சேன்.
ஆ, அதான் original plan. But Chandru join பண்ணிக்கிட்டாரு.
சந்துருவா? யா மேன், திடீர்னு லேண்ட் ஆயிட்டான்.